ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடருக்கான இந்திய அணியை இப்போ வந்து பிசிசிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு ஐந்து வீரர்களை பார்த்தீங்கன்னா நீக்கியிருக்காங்க. அவங்களுக்கு மாற்றாக ஐந்து வீரர்கள் வந்து உள்ளே வந்திருக்காங்க. அது யார் யார் வந்து நீக்கினாங்க, ஏன் நீக்கினாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதற்கு முன்னாடி இப்போ வந்து இங்கிலாந்து டி டுவெண்ட்டி தொடர் வந்து தொடங்க போகுது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடர் வந்து நடந்துச்சு. ரெண்டு தொடர்கள். அதில் சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி தொடர் வந்து முக்கியமான ஒன்றா பார்க்கப்பட்டுச்சு. அந்த தொடரில் வங்கதேச தொடரில் ஆடின ஒரு அஞ்சு வீரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இல்லை, அவங்கள வந்து தூக்கியிருக்காங்க. அவங்க வந்து யார் யார் அப்படின்னா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான ஜித்தேஷ் சர்மா, ரமன்தீப் சிங், விஜயகுமார் வைஷாக், ஆவேஷ் கான் மற்றும் யாஷ் தயால். இந்த அஞ்சு பேரை பார்த்தீங்கன்னா டீம்லேருந்து தூ தூக்கியிருக்காங்க. இவங்களுக்கு மாற்றா நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா, துருவ் ஜோரல், முகமது ஷமி, வாஷிங்டன் சுந்தர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து மற்ற நாலு வீரர்கள் வந்து ஓகே, பட் வந்து யாஷ் தயால் வந்து ஏன் வந்து தூக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனமும் வந்து உண்டாயிருக்கு. இப்போ வந்து ஆல்ரெடியே டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சி ஆடிட்டு வந்த பிளேயர்ஸ் எல்லாம் வந்து தூக்கிட்டு புதிய அஞ்சு வீரர்களை வந்து ஏன் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அதற்கான காரணமும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நமக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து நடக்க போகுது. அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்பாக இந்த இங்கிலாந்து தொடர் மட்டும்தான் வந்து இருக்குது. டி டுவெண்ட்டி தொடரும் வந்திருக்கு, ஓடிஐ தொடரும் வந்திருக்கு. அப்போ அதில் வந்து டி டுவெண்ட்டி தொடர்லையும் வந்து சில வீரர்களை வந்து ஆட வச்சு, அதாவது சாம்பியன் ட்ராஃபியில் வந்து ஆட போகிற பிளேயர்ஸ் அடிப்படையாக வச்சு தான் ஓடிஐ ஸ்குவாடை வந்து ரெடி பண்ணுவாங்க. அந்த ஓடிஐ ஸ்குவாடில் ஆடுற தொண்ணூறு சதவீத வீரர்கள் வந்து சாம்பியன் ட்ராஃபியில் வந்து ஆடுவாங்க. பட் மீதி இருக்க பத்து சதவீதம் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ வந்து ஷமி மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களாம் எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து வாட்ச் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து ஷமியை பொறுத்த வரைக்கும் வந்து வேர்ல்டு கப் தொடருக்கு பிறகு வந்து பெருசாக எந்த தொடர்லையுமே அவர் வந்து ஆடலை. அவர் இன்ஜரி ஆனார், அதுக்கப்புறம் வந்து அறுவை சிகிச்சை வந்து பண்ணார், தொடர்ந்து ரெஸ்ட்டில் தான் இருந்துட்டு வந்தார். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து ஷமி வந்து கம்பேக் கொடுப்பார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. லோக்கல் போட்டிகளெல்லாம் வந்து சிறப்பாக ஆடினார் ஷமி. இருந்த போதிலுமே அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஏன்னா உடனே ரிஸ்க் எடுக்க வேணாம், இப்போ தான் காயத்துலேருந்து சரியாகி உள்ளூர் போட்டியில் ஆடிட்டு இருக்காரு. உடனே இவர் வந்து இன்டர்நேஷ்னல் போட்டியில் ஆட வச்சோம் அப்படின்னா திரும்ப இன்ஜரி ஆனிச்சு அப்படின்னா அது மேலும் சிக்கலாக மாறிடும் அப்படிங்கிறதுனால ஷமியை வந்து ஆட வைக்கல. ஒருவேளை பும்ரா கூட பும்ராவுக்கு பக்கபலமாக ஷமி இருந்திருந்தார் அப்படின்னா நம்ம வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கூட வந்து இருந்திருக்கும். இப்போ வந்து ஷமியை தாண்டி பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டி டுவெண்ட்டி தொடரில் மட்டும் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து செமையை பர்ஃபார்ம் பண்ணிட்டார் அப்படின்னா அதனைத் தொடர்ந்து ஓடிஐ ஸ்குவாட்லையும் இவருக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் வந்து நிதிஷ் ரெட்டிக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு புறம் வந்து நிதிஷ் ரெட்டி, இன்னொரு புறம் வந்து வாஷிங்டன் சுந்தர், ரெண்டு ஆல்ரவுண்டர் வீரர்கள் பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்காங்க. இப்போ இதில் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போதைக்கு வந்து நமக்கு பிரதானமான ஆல்ரவுண்டராக hardik pandya வந்திருக்காரு. பாண்டியாவை தவிர்த்துட்டு பார்க்குறப்ப அக்சர் பட்டேல் இருக்கார். அக்சர் பட்டேலை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அக்சர் வந்து முக்கியத்துவமாக வந்து பார்க்குறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்போ அதனால் வந்து அக்சரும் பாண்டியாவும் இருக்கிறப்ப நிதிஷ் ரெட்டி வாஷிக்கு வாய்ப்பு கிடைக்கிறது வந்து கஷ்டம் அப்படின்னாலும் ஒருவேளை அக்சர் பட்டேல் சொதப்பினாலோ பாண்டியா சொதப்பினாலோ சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ஹர்ஷித் ராணா அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் இப்போ ரீசெண்ட் டைமாக ஐபிஎல்லாம் வந்து பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணார் கேகேஆர் அணிக்காக. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நித்தி ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. துருவ் ஜுரல் நீண்ட காலமாக ஆடிட்டு இருக்காரு, இன்னமும் சரியான ஒரு இடம் அவருக்கு வந்து கிடைக்கல. ஒருவேளை இந்த மாதிரி டி டுவெண்ட்டி தொடரில் வந்து அவர் நிரூபிச்சார் அப்படின்னா அடுத்தடுத்த தொடர்களில் அவருக்கும் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நன்றி.